உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறையாற்றலின் அதிநுட்பத்தை, அதாவது பேரறிவை விளக்கும் கதை ஒன்று உண்டு. கடும் வெயிலில் அலைந்து களைப்படைந்த ஒரு வழிப்போக்கன் ஒரு பெரிய ஆலமரத்தின் நிழலில் படுத்து ஓய்வு எடுத்து கொண்டிருந்தான். மர நிழலில் மல்லாக்கா படுத்தபடி மரத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அவன் கண்களில் கொத்து கொத்தாய் தொங்கிக் கொண்டிருந்த ஆலம்பழங்கள் தென்பட்டன. இத்தனை விரிந்து பறந்து வளர்ந்திருக்கும் ஆலமரத்தின் பழங்கள் எத்தனை சிறியதாய் உள்ளன என்று வியந்தபடி பார்த்தவன் கண்களில் சற்று தொலைவில் தரையில் படர்ந்து கிடந்த பூசணி கொடி ஒன்று தென்பட்டுச்சு. சின்னஞ்சிறிய அந்த கொடியில் ஆங்காங்கே பெரிய பெரிய பூசணிக்காய்கள் காய்த்து கிடந்தன. அதை பார்த்து மேலும் வியப்படைந்த அந்த வழிப்போக்கன் சொல்கிறான், கடவுளை பெரிய அறிவாளி என்கிறார்களே, அது மிக மிக தவறு. உண்மையில் அவன் அறிவாளியாக இருந்திருந்தா இத்தனை பெரிய ஆலமரத்திற்கு இத்தனை சிறிய பழங்களை கொடுத்துட்டு பூசணி கொடிக்கு போய் தூக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய காய்களை கொடுப்பானா? கடவுள் உண்மையில் முட்டாள்தான் என்று முடிவெடுத்தபடி கண் அயர்ந்து உறங்கி போனான். சற்று நேரத்தில் மென்மையான ஒரு தென்றல் வீசியது. அந்த தென்றல் காற்றில் ஆடி சில ஆலம்பழங்கள் பொலபொலவென உதிர்ந்தன. அப்படி உதிர்ந்த பழங்களில் ஒன்று உறங்கிக் கொண்டிருந்த வழிப்போக்கனின் கண்ணில் விழுந்து உருண்டது. திடுக்கிட்டு விழித்த வழிப்போக்கன் சுரீர் என உணர்ச்சி வயப்பட்டான். ஆகா, என் கண்ணில் விழுந்த இந்த ஆலம்பழம் சின்னஞ்சிறியதாய் இருக்க போய் ஆபத்தின்றி தப்பித்தேன். இதுவே பூசணிக்காய் போன்று பெரியதாய் இருந்திருந்தால் என் கதி என்னவாகியிருக்கும்? அடையடே, கடவுள் எவ்வளவு கருணை மிக்க அறிவாளி, அவனை போய் முட்டாள் என்று நினைத்தோமே என்று தன் அறியாமையை எண்ணி வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டானாம். இப்பேரண்டத்தில் சுழலும் சூரியன், 9 கோள்கள், கோள்களை சுற்றும் நிலவுகள் என நாம் பார்க்கும் எல்லாமே எத்தனை நுட்பமாக ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளாமல் சுழல்கின்றன. அதுவும் நீள்வட்ட பாதை என்னும் கோழிமுட்டை போன்ற ஒழுங்கற்ற பாதையில் ஒரு இயக்க ஒழுங்காக சுழல்கின்றன. இறையாற்றலின் இந்த அதிநுட்பத்தை நன்கு உணர்ந்து நாம் ஒவ்வொரு எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் அதிநுட்பம் என்னும் இயக்க ஒழுங்கை பின்பற்றி இறையாற்றலுக்கும் நமக்கும் உள்ள அந்த இடைவெளியை குறைப்போம். இறைலயம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.